ஈசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. இப்பிரபஞ்சமதை நல்புண்ணிய பிரபஞ்சமாய் கலியில்லா பிரபஞ்சமாய் கழித்து விட்ட இக்கலியுகமதில் அனைத்து மாந்தர்களையும் உண்மையாக அவர்களுக்குள்ளிருக்கின்ற கலியை மட்டும் கழித்து அவர்களை நல்நிலை மாந்தர்களாக மாற்றிக்கொள்வோம் என்று அவதாரம் பூண்ட சிவமகா வாலை சித்தனே, அச்சிவமகா வாலை சித்த அவதாரமாய் உமது சூட்சமமாய் வந்து உம்மை வாழ்த்துகின்றோம். சூட்சம நூலாய் சூட்சம நூலில் அமர்ந்து என்று ஆதி இறை நூல்களின் அற்புத பெருவடிவ நிலைகளெல்லாம் ஓங்கி உயர்ந்து வளர்ந்து கொண்டிருக்க இறை பெருமகா நூல்களுக்கு இணையாக ஒவ்வொரு நூலும் வளரத் தொடங்கி இருக்கின்றது. அவை யாவும் சிறுநிலையாக ஆங்காங்கு விதைக்கப்பட்டவை முளைக்க தொடங்கி இருக்கின்றன. அந்நிலை ஓங்கி உயர்ந்து வளர்வதற்கான நிலைதனையும் அகமகிழ்வோடு யாம் எடுத்துரைக்கின்றோம். ஏனென்றால் இதற்கு முன்பு வழிகாட்ட நபர்கள் இல்லை என்றுதான் வழிமாறி நின்றன பல நூல்கள். ஆனால் இன்று வழிகாட்ட வந்திருக்கின்றோம். வழிபிடித்து வாருங்கள், கரம் பிடித்து வாருங்கள். சூட்சமமாய் வாலை சித்தன் கரமும் ஒரு புறமும், உங்களை ஆட்கொள்ளப் போகின்ற சித்த கணத்தினுடைய கரம் ஒரு புறமும், இருபுறம் இரு கணங்களுடைய ஒரு புறம் வாழும் குருவின் கரமும் மறுபுறம் உங்களுடைய சூட்சம குருவின் கணமும் கரமும் பிடித்து நல் கணமாக இப்பூ உலகமதில் நற்சீடர்களாக நல் மாந்தர்களாக இறை நூலை தாங்கியவர்களாக வலம் வர வேண்டும் என்ற நிலைக்காக அறிவுரைகளையும் அற்புத நிலைகளையும் தவ நிலைகளையும் எடுத்துரைக்க யாம் அகமகிழ்ந்து வந்திருக்கின்றோம். சித்தா, ஆதி இறை நூல் என்பது ஒரு மலைதனை உண்டு செரிப்பதற்கு நிகரான பொறுமையும் செயலும் செய்ய வேண்டிய நிலை. அப்பொழுதுதான் ஆதி இறைநூல் வளமையாக ஆற்றலோடு அது மிளிர்ந்தோங்கி வளர்ந்திருக்கும். ஒரு மலையை எவ்வாறு உண்டு செரிக்க முடியும்? ஒரு மலையை முழுவதுமாக ஒருவனால் ஒரே நாளில் உண்டு செரிக்க முடியுமா? அது நிச்சயமாக முடியாது. அந்நிலை அதுபோல் அவ்வாறு அதனை உண்டு செரிக்க ஒருவன் முயற்சிக்கின்றான் என்றால் அவனுக்கு வருவது தீ விளைவுகள்தான். எனவே மலையை சிறிது சிறிதாக நொறுக்கி அதில் ஒரு நாளைக்கு ஒரு சிறிய அளவு, ஒரு களஞ்சி அளவு. களஞ்சி என்பது உங்களுடைய காலத்திற்கு ஏற்றாற்போல் 4-6 கிராம் என்ற நிலைதனில் இருக்கக்கூடிய அளவென்பதையும் யாம் உங்களுக்கு தெளிவுற உரைத்து, இவ்வாறு சிறிது சிறிதாக ஒரு மலையை நீங்கள் சிதைத்து உண்டீர்கள் என்றால் அது எத்தனை நாட்கள் பிடிக்கும்? அதுபோல்தான் ஆதி இறைநூலும் நீங்கள் பயிற்சி செய்ய செய்ய மிக சிறிதளவாக நீங்கள் உண்டு கொண்டிருந்தால் ஒரு நாள் அவ்வொட்டுமொத்த மலைதனையும் நீங்கள் உண்டு செரித்த நிலையாக அது இருக்கும் அல்லவா? அதுபோல் ஆதி இறைநூல் வளர்ந்திருக்கும். இது இதற்கு முன்பு நூல்களுக்கு இருந்த முறை என்பதையும் யாம் உணர்த்தி, இதற்கு முன்பு இருந்த நூல்களுக்கு இதுதான் முறை. ஒரு நூலுக்கு முயற்சி செய்தோம், வேறொரு முறை, அம்முறையையும் உரைக்கின்றோம். அக்கடும் பாறை மீது நல் மூலிகைதனை, அப்பாறையை உப்பாக மாற்றக்கூடிய மூலிகைதனை அதன் மீது தடவி அதனை வெயிலில் அவ்வாறு விட்டுவிட்டால் நல் கடும் வெயில் நிலை அது நிகழ்கின்ற பொழுது அது உப்பாக பொறுமி நிற்கும். அவ்வுப்பையெல்லாம் சேர்த்தெடுத்து அவற்றை மணியாக உருக்கி அவ்வாறு உருகுகின்ற மணி நீரது மணியாக அது உருகி வெப்பத்தில் கண்விட்டு ஆடிக்கொண்டிருக்கும். அப்பொழுது கட்டிய ரசக்குளிகை ஒன்றுதனை அதலின் ஈய அது சாரணைக்கு ஏற்ற ரசக்குளிகையாக இருக்கின்ற பொழுது ஒட்டுமொத்த உப்பினுடைய சாராம்சத்தையும் அக்குளிகை அது உரிந்து கொள்ளும். இப்பொழுது மீண்டும் அக்குளிகையை தனியாக வைத்துக்கொண்டு அங்கு ஏற்கனவே உப்பாக படிந்த மலையின் மீது மீண்டும் அவ்வுப்பையெல்லாம் எடுத்த பின்பு மீண்டும் பாறைகள் இருக்கும், மண் நிலைகள் இருக்கும். அவற்றின் மீது மீண்டும் மூலிகைகளை தடவி அது மீண்டும் உப்பாக பொறுமி நிற்கும். அவற்றையெல்லாம் எடுத்து மீண்டும் உருக்கி மீண்டும் மணிக்கு சாரணையாக இவ்வாறு ஒட்டுமொத்த மலையையும் படிப்படியாக மிக விரைவாக உப்பாக மாற்றி அதனை ஒரு மணிக்கு சாரணையாக கொடுத்து விட்டால் மணி என்பது அது எவ்வளவு எடை இருக்கின்றதோ அவ்வளவு எடையில்தான் அம்மணி இருக்கும். ஆனால் அம்மணிக்குள் ஒட்டுமொத்த மலையினுடைய தன்மாத்திரை நிலைகளையும் அம்மணியானது உட்கொண்டு அது சிறிய நிலை கொண்ட ஆனால் சூட்சமத்தில் பெரும் ஆற்றலை உள்ளுக்குள் அவ்வொட்டுமொத்த மலைதனையும் சுருக்கி வைத்த நிலையாக அம்மணிக்குள் அடங்கியிருக்கும். அம்மலையின் ஒட்டுமொத்த சூட்சம ஆற்றலும் அதற்குள் சென்றுவிடும் என்ற நிலை இருக்கும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அவ்ரசமணிதனை எடுத்து அதற்குள் சாரணையாக ஒட்டுமொத்த மலைதனையும் உருக்கிய நிலைதனில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அம்மணிதனை செந்தூரமாக செந்துரித்து ஒரு சிறும் குப்பியில் அடைத்து கொண்டு அதனை மண்டலம் உண்டுவிட்டால் அது படிப்படியாக ஒருவன் சரீரத்தில் சேர்ந்துவிடும். அவன் மிக எளிதாக ஒரு மலையையே உண்ட நிலையாக அது மாறிவிடும். உண்மையாக மலையின் ஒட்டுமொத்த ஆற்றலும் உள்ளுக்குள் வந்துவிடும். இது சிவமகா வாலை சித்தனோடு வாழும் குருவோடு நீங்கள் அருகில் இருக்கின்ற பொழுது எங்களால் நாங்கள் மனமிறங்கி ஒரு ஆகம முறைதனை உரைத்தால் அந்நிலையின் மூலமாக நிகழ்வது ஆதிகைலாய சிவசூட்சம நூலை இவ்வாறு ஒரு மலைதனையே ஒரு மணிக்குள் அடக்கி செந்துரித்து உண்ணுகின்ற நிலைக்கு சமமானது. மிக எளிதாக இருக்கும். ஆனால் குருதான் அதனை செய்து கொடுக்க வேண்டும். ஒரு சீடனால் அதனை செய்திக்க முடியாது என்ற நிலை. இதனையும் இந்நூலுக்கு முயற்சி செய்து பார்த்தோம். பாதி மலையை உப்பாக்கி அதை மணிக்கு கொடுத்து அம்மணியை செந்தூரமாக குறித்து விட்டோம். பாதி மலையை உப்பாக ஆக்குவதற்குள் வினைகள் சாடி நிற்க அந்நிலை எங்களால் முழுமையாக முடியாமல் அதில் தோற்று நின்றோம் நாங்களே என்ற நிலை இருக்க, இன்று அது பாதி மலைகளிலிருந்து தானாக உண்டு செரித்து கொண்டிருக்கின்றது. உண்டு செரிக்கும் காலமும் நெருங்கிவிட்டது என்ற நிலை இருக்க, இந்நிலை நாங்கள் ஒரு குருவாக மேற்பார்வையில் இட்ட நிலைதனில் முழுமையாக எங்களுடைய ஆகம முறைதனை கடைபிடிக்க முடியாமலும் அதனை எங்களாலே சீடருக்கு செய்ய முடியாத அளவிற்கு வினை சூழ்ந்திருந்த நிலையினால் அது தோல்வி அடைந்தது. அதுபோல் அது பாதி நிலைதனில் சித்தியடைந்த நிலையாகவும் இருப்பதினால் அந்நிலையில் நூலினை வளர்ப்பதும் எங்களுக்கு கடினமாக இருக்கின்றது என்ற நிலையினால் வேறொரு நிலைதனை அனைத்து சீடர்களுக்கு முறைக்கின்றோம். அது நீங்கள் சிறு சிறு கல்லாக அதனை பேற்று முழுமையாக உண்பதற்கு பதிலாக சிறு கல்லாக எடுப்பதை அதை சிறு தூளாக, அது உங்களுடைய சரீரத்திற்கு எவ்வித பாதிப்பையும் வராத தூளாக மாற்றி அதனை உண்பதற்கான வழிமுறையை யாம் உரைக்கின்றோம். இதில் நீங்கள் களஞ்சியை விட மிக அதிக அளவில் கூட தூளாக்கி உங்களுக்கு ஏற்றாற்போல் உண்டு கொள்ள முடியும். அது அவரவருடைய திடநிலை தவ நிலையை பொறுத்தது என்ற நிலைதனை யாம் உரைத்து அந்நிலை எந்நிலை என்றும் உரைக்கின்றோம். அதிகாலை வேளைதனில் பிரம்ம முகூர்த்தமதில் தவம் இருந்தால் உண்டு செரிக்கின்ற நிலைக்கு சமம். மற்றொன்று, பிரம்ம முகூர்த்த வேளைதனில் எம்மால் தவம் இருக்க முடியவில்லை, தவத்தில் எவ்வித நிலையும் எமக்கு தெரியவில்லை என்றால் நிச்சயமாக ஆதி நிலைதனில் அனைவருக்கும் உரைக்கின்ற நிலையை உரைக்கின்றோம். உரைப்பதற்கு தடை இருந்த பொழுதும் வேறு வழியில்லை. அனைத்து சீடர்களும் எவ்வாறாவது வெளி கொண்டு வந்துவிட வேண்டும் என்ற அவாவினால் உரைக்கின்றோம். பயன்படுத்தி கொள்ளுங்கள் முறைதனை. பிரம்ம முகூர்த்த வேளைதனில் ஒரு எண்ணெயால் விளக்குதனை ஏற்றி அவ்விளக்கொளிதனை எவ்வித அசைவும் இன்றி கண் சிமிட்டாமல் அவ்விளக்கொளிதனை ஒரு சீடன் முன்பாக அமர்ந்து அகத்திய நாமத்தையும் வாலைச்சித்த நாமத்தையும் உரைத்து வெந்நீர் அணிந்து அமைதியாக ஒரு நாளிகை, அரை நாளிகை, கால் நாளிகை என்று அவரவருக்கு ஏற்ற நிலைவது போல் அமர்ந்து அவ்வொளிதனை பார்த்த பின்பு எழுத்து நிலைகளாக உள்ளுக்குள் ஏன் அவ்வொளிதனை காண்கின்ற வேளைகளுக்கூட உங்களுக்குள் நாங்கள் அதனை வார்த்தைகளாக எடுத்து கொடுத்திருப்போம். அவற்றையெல்லாம் ஞாபகம் வைத்து கொண்டும் பின்பு அதனை எழுதுகின்ற பொழுதும் புது வார்த்தைகளையும் புது அடிகளையும் தொடர்ந்து கொடுப்போம். அவற்றையும் எழுதி கொண்டிருக்க பின்பு அந்நிலை அது வேகமெடுக்கும். நீங்கள் படிப்படியாக ஒவ்வொரு வார்த்தையாக உள்ளுக்குள் வந்த நிலை ஓயாது நீங்கள் உங்களுக்கு எழுகின்ற வேளையிலும் எவ்வார்த்தையும் தரமாட்டோம். அவ்விளக்கொளியை பார்க்கின்ற பொழுதும் முழு வார்த்தைகளை தரமாட்டோம், முழு அடிகளை தரமாட்டோம். ஒரு வார்த்தை தான் ஆரம்பத்தில் வரும். அவ்வொரு வார்த்தையை நீங்கள் எழுதிய பின்பு மிக எளிய நடைதனில் உங்களுக்கு ஏற்றாற்போல் தொடர் வார்த்தைகளும் சிவமகா வாலை சித்தனை புகழ்ந்து அவனுக்கு அன்பு பறைசாற்றும் உயர் நிலை கொண்ட தவநிலையில் வருகின்ற அர்ச்சனை மாலைகளாக, அர்ச்சனை வாழ்த்து உரைகளாக அவை வந்திருக்கும். அதுவே ஒரு நூல் வளர்வதற்கான மிக எளிய, அனைவராலும் குருவினுடைய மேற்பார்வையை சூட்சமத்தில் பெற்று செய்யக்கூடிய முறை. எனவே இதனையும் இதற்கு முன்பு எந்நூலுக்கும் உரைக்கவில்லை, இந்நூலுக்கும் உரைக்கவில்லை. இனி வரப்போகின்ற அனைத்து நூல்களும் சித்தனுக்கு நன்னூல்களாக இருக்க வேண்டும் என்ற நிலையினால் இவ்வாகம முறைதனை உரைக்கின்றோம். இதனை மேற்கொண்டு ஒவ்வொருவரும் தவநிலையில் உயர்நிலையும் ஆதி இறைநூலை தாங்குகின்ற நிலையில் பெருநிலையும் விரைவாக பெறுகின்ற நிலைதனை உரைத்து அந்நிலைக்கு இதனை செய்கின்ற பொழுது எவ்வித மன கடின நிலையும் மனதில் உங்களுக்கு சோர்வு நிலையும் வருமாயின் சித்தனோடு உரையாடி அச்சோர்வு நிலையையும் அவ்வெதிர்பார்ப்பு நிலையையும் விட்டுவிட்டு பொறுமையாக நூலினை கைகொண்டு உங்களுடைய இகலோக பணிகளையும் மேற்கொண்டு நூலினை தாங்கி பணி செய்யுங்கள் என்ற நிலைதனையே எடுத்துரைக்க யாம் வந்திருக்கின்றோம். அந்நிலையை அறிவுரையாக பெற்று ஒவ்வொரு சீடனும் நூல் வந்துவிட்டால், நூல் பெருமகா நூலாக மாறிவிட்டால் சபைக்கு மட்டும்தான் பணியாற்ற வேண்டும், எம்முடைய இகலோக பொருளீட்டல் நிலைக்கோ அல்லது இகலோக பணிகளை மேற்கொள்வதற்கோ நூல் தடையாக இருக்கும் என்று நினைத்தால் அது தவறு என்பதையும் யாம் உரைத்து அதற்காகத்தான் இரு நூல்களை அவ்வாறு வைத்திருக்கின்றோம். ஒரு நூல் சபையோடு இணைந்து எப்பொழுதும் பணியாற்றி கொண்டிருக்கின்றது. ஒரு நூல் அவனுடைய இகலோக நிலைக்கு ஏற்றாற்போல் அவன் பணிதனை மேற்கொண்டு அவனுக்கு கால அவகாச நிலை அது ஏற்படுகின்ற பொழுது சபையோடு ஆசிகளை உரைத்து எவ்வாறு சூட்சமமாக சபையோடு இணைந்து பணி செய்து கொண்டிருக்கின்றதோ அந்நிலை அதுபோல்தான் ஒவ்வொரு சீடர்களும் பெருமகா இறைவடிவு நூல்களை தாங்கிய பின்பும் நீங்கள் சிவசபையோடு சூட்சமத்திலும் இயல்பிலும் அவரவருக்கு ஏற்றாற்போல் நூலினை ஆசியாக உரைக்கின்ற கணமாக அமர்ந்து பல்வேறு மாந்தர்களுக்கு வழிகாட்டுங்கள் என்ற நிலைதனை தான் யாங்கள் உரைக்கின்றோமே தவிர எவரையும் முழுமையாக சிவசபையின் பணிதனை செய்வதற்கும் அதற்கு கட்டாயப்படுத்துவதற்கும் நாங்கள் இல்லை. எங்களுக்கு வேண்டியதெல்லாம் நூலினை ஒருவருக்குள் பதித்துவிட்டால் அதன் மூலமாக தேவ சித்தகணங்கள் இவ்வுலகத்தில் நடமாடுவதற்கும் அவர்கள் உரைகளை இங்கு உரைப்பதற்கும் ஒரு வடிகால் கிடைத்துவிடுமே என்ற நிலையினால்தான் அதனை முயற்சி செய்கின்றோம். அது எவருக்கு வேண்டுமென்றாலும் கிடைக்கும். அது அவரவருடைய தவ நிலையின் பாலும் அவர்கள் சித்தன் மீது கொள்கின்ற அன்பின் பாலும் என்ற நிலைதனை யாம் உரைத்து, சரணாகதி குறைந்தால் எவ்வித தவ பலனும் உங்களுக்கு கை கொடுக்காது. சரணாகதி இருக்கின்ற பொழுது தவம் குன்றினால் கூட சரணாகதி உங்களுக்கு அதிக ஆற்றலை கொடுத்து நிற்கும். ஏன் தவமே இல்லை என்றாலும் கூட சரணாகதி உங்களுக்கு வழிகாட்டி நிற்கும் என்ற நிலைதனை யாம் உணர்த்தி, எப்பொழுதும் அகத்திய நாமமும் வாலை சித்த நாமமுமே உங்களுக்கு அருள் பாதுகாப்பாக இருக்கும். நூலினை முழு நிலையாக கைக்கொள்வதற்கு அதுவே உங்களுக்கு உயர்நிலை காவலாக இருக்கும் என்ற நிலைதனை இன்று பொறுமை நிலையோடு பல கணங்களினுடைய அவா நிலையாகவும் யாம் இதனை ஏற்று நின்று சிவசபை வளரப் போகின்றது. அதற்கு இணைந்தாற்போல் சீடர்களும் விரைவாக வளர்ந்து ஓங்கி உங்களுடைய இகலோக பணியோடு சிவசபை பணிதனையும் சிறப்பாக பல கணங்களை தாங்கி உரைக்கின்ற அரும் நூலாக மாறி நிற்க வேண்டும் என்ற நிலைக்காக எடுத்துரைத்த உரை இதுவென்பதை யாம் அனைவருக்கும் உணர்த்தி, இந்நிலையதில் செயல்படுகின்ற பொழுது பொறுமை நிலை கொண்டு அனைவரும் இப்பயிற்சி நிலையிதனை செய்து கொண்டு இருக்கின்ற பொழுது வருகின்ற உரைகளை சித்தனோடு அகமகிழ்வோடு பகிர்கின்ற பொழுது ஆனந்தமாய் ஆதி இறைநூல் காட்சிகள் பலவிதமாக உள்ளுக்குள் வரும். ஆனால் நீங்கள் அனைத்தையும் சித்தனோடு பகிர மட்டும்தான் செய்ய வேண்டும். வேறு மாந்தர்களோடு பகிர்ந்துவிடக்கூடாது. அது பின்பு உங்களுடைய வளர்ச்சி நிலைக்கு தடையான திருஷ்டி நிலைகளாக மாறி நிற்கும். அதுபோல் வேறேறும் வினை நிலைகளாகவும் அது மாறி நிற்கும். எனவே பொறுமை நிலை கொண்டு வருகின்ற அனைத்து காட்சிகளும் உரைகளும் அது சித்தனோடு மட்டும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுபோல் உங்களுக்குள் வருகின்ற காட்சி நிலைகள், உரை நிலைகள், அதுபோல் எதிர்கால நிலைகளை பற்றியும் உரைப்போம். அவை அனைத்தையும் சித்தன் உங்களுக்கு கேட்டு அவ்வழியில் சித்தன் நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் பெருமகா இறைவடிவு நூலில் அமர்ந்து உரைத்தால் கூட சித்தன் அவனுடைய நிலைக்கு ஏற்றால் போல் அதனை மாற்றி அமைக்கின்ற ஆசி அவனிடம் இருக்கின்றது. எனவே வளர் நிலைகளில் உங்களுக்குள் வருகின்ற ஆசி நிலைகளும் உங்களுக்குள் காட்டப்படுகின்ற எதிர்கால நிலைகளின்படியும் சித்தன் எவ்வித செயல்களையும் செய்ய வேண்டிய நிலை இல்லை என்பதையும் உங்களுக்கு உரைத்து, நீங்கள் அனைவரும் பயிற்சி நிலையாக சிறு வளர் நிலையாக வருகின்றீர். அதில் எது நல்லது எது கெட்டது என்ற நிலையை ஒரு குழந்தை உரைக்கின்ற நிலையது போல் கண்டு உங்களுக்கு அறிவுரைகளை வழங்கி வழி நடத்துபவனே ஆசான் என்ற நிலைதனை யாம் உரைத்து, எனவே ஆசானுக்கு அறிவுரை சொல்ல வேண்டுமென்றால் பெரும் தேவகணங்கள் கூட சற்று பொறுமை கொண்டுதான் உரைக்கும் என்ற நிலைதனை யாம் அனைவருக்கும் உரைத்து, எனவே யாவரும் உயர்நிலை கொண்ட கணங்களை தாங்குகின்ற ஆதி இறைநூலை பொறுமையாக தாங்கி வருகின்ற காட்சிகளும் எதிர்கால நிலைகளும் உண்மையாக இருந்த பொழுதும் சித்தனுக்கு அது பெரிதல்ல. சிவமகா வாலை சித்தனுக்கு உங்களுக்குள் இருக்கின்ற நூல் பெருநூலாக வளர்ந்த பின்பே அவனுக்கு நிம்மதியும், அப்பொழுதுதான் அவன் அதில் வருகின்ற உயர்நிலை ஆசிகளை கேட்டு அவ்வழியில் அவனுக்கு ஏற்றாற்போல் அவ்வாசிதனையும் மாற்றி வழிநடந்து கொள்வான் என்ற நிலை அவனுக்கு இருக்கின்றது என்ற நிலைதனை ஒவ்வொரு சீடனும் உணர்ந்து கொண்டு வருகின்ற உரைக்கு ஏற்றாற்போல் சித்தன் செயலாற்ற வேண்டும் என்ற நிலைதனில் எவரும் மனம் வைக்க வேண்டாம் என்ற நிலைதனையும் யாம் உணர்த்தி அவ்வழியில் செயல்படுகின்ற பொழுது எவ்வித கலக்கமும் இன்றி இதற்கு முன்பு எடுத்துரைக்க எவ்வித நிலைகளும் இல்லை என்று எடுத்துரைக்க மூன்று நூல்கள் அமர்ந்திருக்கின்றன. எனவே ஆசிகளை சிவமகா வாலை சித்தனின் அனுமதியின் பால் கேட்டு ஒவ்வொரு நூலும் பெருமகா இறைவடிவ நூல்களாக வளர்ந்து நிற்கின்ற அருள் ஆசிகளை சித்தனுக்காக வாழும் குருவிற்காக அகமகிழ்வோடு சிவத்தின் உயர்நிலை கொண்ட அவா கொண்ட யுகமாற்ற நிலைக்காக அருள் ஆசிகளாக அவனுக்குள்ளிருந்து வெளிவந்த ஆதி இறைநூலாய் வழங்கி ஆனந்தம் கொண்டு சித்தனே இவ்வாசிகளையெல்லாம் உம் சீடர்களுக்காக எடுத்துரைக்க எம்மை உம் வடிவாக உள்ளுக்குள் அமர வைத்தவனே உமக்கும் நல்ல ஆசிகளை உமக்காகத்தான் இவ்வரத்தையே உம் சீடர்களுக்காக கொடுத்திருக்கின்றோம் என்ற நிலைதனை அகமகிழ்வோடு உரைத்து இதுபோன்றுதான் வாழும் குரு ஒவ்வொருவருக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கின்றார். இதுபோல் எங்கு வந்து எக்கணங்கள் சித்தனுக்காக ஒரு வாழும் குருவாக்காக அவ்வாழும் குரு கொண்ட சீடர்களுக்காக வழிகாட்டுவார்கள். இதுபோன்று ஒரு சபை இருந்தால் உரையுங்கள், இச்சபையை நாங்கள் எடுத்து கொடுத்து விடுகின்றோம் சிவபெருமானிடம் என்று வாக்குறுதி கொடுக்கின்றோம் என்றால் இங்கிருக்கின்ற ஆற்றல் என்னவென்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இதற்கு முன்பு வழிகாட்ட எவரும் இல்லை என்றுதானே கலியுகத்தில் தப்பி அங்கும் இங்கும் முட்டி கொண்டிருந்தீர்கள். இன்று வழிகாட்ட தேவர்களும் சித்தர்களும் இறங்கி வந்து அமர்ந்திருக்கின்றோம் ஆதி இறைநூல் வடிவில் சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களுக்காக என்ற நிலைதனையாம் உணர்த்தி உங்களுக்கு வழிகாட்ட இன்று வடிகாலாக வழிகாட்டுவதற்கு சிவமகா வாலை சித்தனும் அவனுடைய நூல்களும் அமர்ந்திருக்கின்றது. அவ்வழியின்படி கேட்டு நடந்து உயர்நிலை கொண்ட ஆன்மாக்களாக நீங்களும் பலருக்கு வழிகாட்டுகின்ற ஆதி இறை நூலாக மாறி நெல்லுங்கள் என்ற நிலைதனை அருள்நிலை ஆசியாக வழங்கி அகமகிழ்ந்து பேரானந்தம் கொண்டு பெருமகா இறை ஆனந்தத்தில் யாவரும் தழைத்து நிற்கப் போகின்றோம் என்ற நிலைதனை அறிந்து அந்நிலைக்காக இன்றே இவ்வாசிகளை அகமகிழ்வோடு அறிவிக்க வைத்த வாலை சித்தனே, வாழும் குருவே, சிவஸ்வரூப நாயகனே வாழ்த்தி அகமகிழ்வோடு அதிகாலை வாழ்த்து நிலை ஆசிகளை உமக்கு வழங்கியதில் பேரானந்தம் கொண்டு அமர்கின்றோம். நீர் வாழி என்று வாழ்த்தி சித்தா.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.